வணக்கம் மக்களே. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து மாட்டுக்கு மணி கட்டும் முறை. அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஏன் கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது வந்து இன்றைக்கு உள்ள ஜனங்களுக்கு வந்து ரொம்ப பேருக்கு அது தெரியாது. ஒருவேளை அந்த காலத்தில் உள்ள நம்ம முதியோர்களுக்கும் பெரியோர்களுக்கும் அது வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை பற்றி தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆதி காலத்தில் வந்து மாட்டுக்கு மணி கட்டும் முறை ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து விளைநிலங்களில் வந்து புல்வெளிகளில் வந்து மாடுகளை மேய்க்கிறது வழக்கம். அந்த மாதிரி மேய்ச்சிட்டு வரும்போது மாட்டு உரிமையாளர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, சில பேர் வந்து கூட இருந்து அந்த மேய்ச்சலை வந்து மேய்ச்சி பொழுது சாஞ்சதும் சாயங்காலம் நேரம் அவங்க வந்து வீட்டுக்கு வந்து மாட்டை கொண்டு வந்து தொழுவத்தில் வந்து அடைக்கிறது உண்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வயல்வெளிகளில் வந்து மாட்டை வந்து மந்தை அமைச்சு அங்கே வந்து நைட்டில் வந்து அவங்க படுக்க வைப்பாங்க. காலையில் வந்து எப்போதும் போல் அவங்க மேய்ச்சலுக்காக வந்து கொண்டு போவாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த முறைகள்லாம் இருந்தது. ஆனால் இந்த மணியை ஏன் மாட்டு கழுத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் கட்டினாங்க அப்படின்னா, சில வீட்டில் வந்து கொஞ்சமாக மாடு இருக்கும். சில வீட்டில் வந்து மாடுகள் வந்து ஒரு மாடோ இல்லை ரெண்டு மாடோ இல்லை மூணு மாடோ இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, வீட்டில் ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அந்த மாட்டை வந்து வயலுக்கு வந்து பற்றி விட்டுட்டு வருவது வழக்கம். சில மாடுகள் வந்து நைட்டு ஆனால் வராது, நைட் ஆனால் வராது. அப்போ நைட்டில் வந்து மாட்டை வந்து வீட்டு உரிமையாளர்கள் வந்து அதை வந்து எங்கேயும் தேட முடியாது. அது எங்கே இருக்குது என்ன இருக்குதுன்னு தெரியாது. நைட்டில் சில மாடுகள் வந்து புல் மேய்வது உண்டு. அப்போ அந்த கழுத்தில் மாட்டுக்கு கழுத்தில் கட்டி வைத்த மணி ஓசை கேட்டு சில மாடு வந்து இந்த இடத்துல தான் வந்து நம்ம மாடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சி போய் அந்த மாட்டை வந்து பற்றி வீட்டில் கொண்டு வந்து அடைக்கிறது வழக்கம். இதுக்கு தான் வந்து அந்த மாட்டுக்கு கழுத்தில் மணியை கட்டுற பழக்கத்தை வந்து நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்தாங்க. இரவில் மாடு கண்டுபிடித்து வீட்டுக்கு கூட்டு வர்றதுக்காக வேண்டி அந்த முறைகளை வந்து நம்ம பெரியவங்க கொண்டு வந்தாங்க. இது ரொம்ப பேருக்கு தெரியாது. சிலவங்க வந்து இப்போ மாடு மாட்டு வண்டிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த மாட்டினுடைய மாட்டு கழுத்தில் வந்து அந்த மணியை வந்து பெல்ட்டோடு வந்து ரொம்ப மணிகள் சின்ன சின்ன மணிகள்லாம் வந்து கட்டி தொங்க கழுத்தில் கட்டி விட்ருப்பாங்க. அது ஏன் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து மாடு ரோட்டில் நடந்து வரும்போது அந்த வண்டியோடு வரும்போது அந்த சத்தம் கேட்டு ஆளுங்கள் வந்து விலகுறதுக்காகவும் வந்து அதை வந்து பயன்படுத்தினாங்க. இதுதான் வந்து மாட்டு கழுத்தில் வந்து மணி கட்டுற வழக்கமும் அந்த சலங்கை கட்டுற வழக்கமும் நம்ம முன்னோர்கள் வந்து கொண்டு வந்தது. இது வந்து ரொம்ப பேருக்கு தெரியாது. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன். இப்போ உள்ளவங்க வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ அந்த மாட்டை எதுக்காக மணி கட்டினாங்க அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள்.